இன்னைக்கு இருபது முக்கியமான கீரைகளின் நன்மைகளை வேகமா தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி கண் பார்வைக்கு மிகச் சிறந்தது. முருங்கைக்கீரை இரத்த சோகையை போக்கி உடலுக்கு சக்தி தரும். வல்லாரை உங்கள் ஞாபக சக்தியை பல மடங்கு அதிகரிக்கும். மணத்தக்காளி வாய் மற்றும் வயிற்று புண்ணுக்கு அருமருந்து. அரைக்கீரை உடலுக்கு குளிர்ச்சி தந்து செரிமானத்திற்கு உதவும். பசலைக்கீரை இரும்புச்சத்து நிறைந்தது. புளிச்சக்கீரை நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். தண்டங்கீரை எலும்புகளை வலுவாக்கும். சிறுகீரை காய்ச்சலை கட்டுப்படுத்தும். வெந்தயக்கீரை சர்க்கரை அளவை சீராக்கும். முடக்கத்தான் மூட்டு வலிகளுக்கு சிறந்த நிவாரணம். அகத்திக்கீரை பல் மற்றும் எலும்புக்கு நல்லது. கரிசலாங்கண்ணி முடி வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும். தூதுவளை சளி இருமலை விரட்டி அடிக்கும். கொத்தமல்லி செரிமான சக்தியை மேம்படுத்தும். புதினா வாய் துர்நாற்றத்தை போக்கி புத்துணர்ச்சி தரும். கறிவேப்பிலை.